ரீசெண்டா போட்ட ப்ரௌனி வீடியோ ட்ரெண்ட் ஆகி அதை பார்த்த எங்க அம்மா யாரா அந்த பொண்ணுன்னு கேட்டு விளக்குமாறாலே என்ன அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டாங்க. நானும் திருப்பி கோவத்துல கைய வாங்க எங்க அம்மா கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. ஐயோ அம்மா போகாதீங்கன்னு எவ்வளவோ நான் தடுத்தும் எங்க அம்மா என் பேச்ச கேட்கவே இல்லைங்க. வாங்கின அடியில பசி வேற பயங்கரமா இருந்ததுனால சரி கிச்சன்ல போய் ஏதாவது இருக்கா பாக்கலான்ட்டு போகும்போது பிரிட்ஜுக்கு மேல முட்டையும் பிரெட்டும் நிறைய இருந்துச்சுங்க. எதுக்குடா நம்ம வீட்டுல இவ்வளவு பிரெட்டும் முட்டையும் வாங்கி வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது தான் சரி இதை வச்சு நம்ம ஏன் Bread omelette பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வடக்கன் கண்டுபிடிச்ச Bread ஆம்லேட்டை வடக்கு ஸ்டைலே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பவுல்ல 2 முட்டை அடிச்சு ஊத்தி கொஞ்சமா உப்பு பெப்பர்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தோசைக்கல்ல ஊத்திட்டாங்க. உங்களுக்கு உங்க அம்மா பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோக்கு 1,00,000 லைக் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த தடவை பிரெட்டே இல்லாம Bread omelette ரெடி பண்றேங்க. அதை போடுற பிரெட்டே இல்லாம Bread ஆம்லேட்னு யோசிச்சீங்கன்னா என்னால முடியுங்க. லைக்கை மட்டும் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலா Bread ஆம்லேட்டும் ரெடி ஆயிருச்சுங்க. என்னதான் எங்க அம்மா கூட சண்டை போட்டிருந்தாலும் எனக்கு ஒண்ணு எங்க அம்மா ஒண்ணுன்னு மொத்தம் 2 Bread omelette ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சூடா நான் ரெடி பண்ண Bread omelette மேல நல்லா டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப்பையும் ஊத்தி சாப்பிடலான்ட்டு ஒரு வாய் எடுத்து வைக்கலங்க. அதுக்குள்ளால எங்க அம்மா அடியாட்களை கூட்டிட்டு வேகமா வந்துட்டாங்க. பயங்கர ஆயுதங்களோட என்ன தாக்க வந்த எல்லார்கிட்டையுமே இந்த Bread ஆம்லேட்டை கொடுத்து அப்படியே சமாளிச்சு உட்கார வச்சுட்டேங்க. நானும் கூட சேர்ந்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் சூப்பரா இருந்துங்க. உங்க வீட்டுல உங்க அம்மா கோச்சுக்கிட்டு சமைச்சு தரலன்னா நீங்களும் கண்டிப்பா இந்த Bread ஆம்லேட்டை ட்ரை பண்ணி பாருங்க.